Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் சாமந்தி கட்டிங்ஸ் வந்து நாற்றாக வாங்குவோம், செடியாக வாங்குவோம். பட் நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணேன், கல்யாண வீட்டில் டெக்கரேஷனுக்கு வச்சுருந்த சாமந்தி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுவும் கட்டிங்ஸ் வாடவே இல்லை, செடி நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு கிடச்சிதுன்னா டெக்கரேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்களும் வைங்க, சூப்பராக வளருது. ஸோ அது வந்து ஒயிட் கலர் சாமந்தி தான். அதுக்கு வந்து இப்போ இந்த எல்லோ கலர் சாமந்தியில் பாருங்கள், நடுவில் ரவுண்டாக இருக்கா, அதே மாதிரி இந்த ஒயிட் சாமந்திலையும் நடுவில் வந்து ரவுண்டாக இருக்கும் எல்லோ கலரில். இப்போ எடுத்துகிட்டு வந்த சாமந்தியில் அந்த இது இருக்காது, அதுதான் கொஞ்சம் வித்தியாசம். இந்த சாமந்தியும் பாருங்கள், இது கடையில் வாங்குகிற சாமந்தி மாதிரி நடுவில் வந்து அந்த ரவுண்டு இருக்காது இந்த சாமந்திக்கும். இதே மாதிரி தான் ஒயிட் கலர். ஸோ பார்க்கும்போது டெக்கரேட் பண்ணி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. எடுத்துகிட்டு வந்தது எப்போன்னா சண்டே பதினோரு மணிக்கு நாங்கள் மண்டபத்துலேருந்து கிளம்பும்போது இந்த கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் எல்லாமே குத்தி குத்தி பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க. பதினோரு மணிக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வந்ததுக்கப்புறம் செடியை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டேன். நல்லா பச்சை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஐஸ் வாட்ரு இருந்தது, அதில் வந்து போட்டுட்டேன். செடியை போட்டுட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு செடி நட்டி வச்சேன். பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. நட்டி வச்சதுக்கப்புறம் முக்கியமாக என்ன பண்ணேன்னா, அரை லிட்டர் தண்ணிக்கு அரை ஸ்பூன் எப்சம் சால்ட்டு நல்லா கலந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டேன். செடிகள் இலைகள் மேலே, அப்புறம் வேருக்கும் அந்த தண்ணி தான் நான் ஊற்றி விட்டேன். எப்சம் சால்ட்டு போட்டு விட்டேன். ஸோ செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே மாதிரியே இன்னும் ஒரு பத்து நாள் இருந்ததுன்னா வேர் பிடிச்சிரும். ஸோ உங்களுக்கும் கிடச்சிது மண்டபத்தில் அந்த மாதிரி டெக்கரேட் பண்ண இடத்துல இருந்து சாமந்தி கிடச்சிதுன்னா எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நட்டி வச்சு பாருங்கள். கிளைமேட் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். இப்போ நான் வச்சிருக்கிற இடம் வந்து சுத்தமாக வெயிலே படாது, நிழலாக தான் இருக்கும். எனக்கு காற்று வந்து நல்லா ஜில்லுன்னு அடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸில் வச்சுருக்கேன். அதனால் செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தலையெல்லாம் தொங்கவே இல்லை பாருங்கள் சாமந்தியில். நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து வச்சா கூட ஒரு சில டைம் அப்படியே தலையெல்லாம் தொங்கும், அந்த மாதிரிலாம் இல்லை. மண் கலவை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் இது மூணும் கலந்து தான் வச்சுருக்கேன். உரம் எதுவுமே கலக்கலை. அதுக்கப்புறம் டிசம்பர் பூ கட்டிங்ஸும் வச்சேன், இதுவும் நல்லாயிருக்கு. எல்லாமே சண்டே வச்சது தான். அதுக்கப்புறம் மல்லி சீசன் ஆரம்பிக்குது இல்லையா, இது வந்து ரோஸ் மல்லி, அந்த பெருசாக பூக்கும் இல்லையா அந்த மல்லி, அதுவும் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமானது இந்த ஃபேரி ரோஸ் கட்டிங்ஸ் தான். ஸோ இது வரும் அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல. பட் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டர் தான் கேட்டதாங்க, எனக்கு ஃபேரி ரோஸ் கட்டிங்ஸ் போட்டு தர முடியுமான்னு. ஸோ இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணதே இல்லை. சரி நான் வைக்கிறேன், வளர்ந்துச்சுன்னா தரேன்னா வச்சேன், சக்ஸஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பால்சம் விதையெல்லாம் போட்டிருந்தேன் இல்லையா, இது வந்து மிக்ஸ்டு பால்சம் அப்படின்னு சொல்லி விதை விற்றாங்க. அதை தான் வாங்கி பார்த்தேன். பாருங்கள், மூணு கலர் பூத்துருக்கு. இது வந்து வாடாமல்லி கலர், ரெட் கலர் ஒன்று, இன்னொன்று இந்த டார்க் பிங்க், மூணு கலரில் இருக்குது. இருபது விதை கிட்ட போட்டேன் நான். சரி வருமா வராதான்னு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இருபது விதை போட்டேன். எனக்கு இருபது செடியுமே முளைச்சிருச்சு, பார்க்குறீங்க இல்லையா. அதே மாதிரி எலி வந்து கடித்து அந்த வேரெல்லாமே கடித்து எடுத்துருச்சு. அதை வந்து என்ன பண்ணேன், நான் அழகாக திருப்பி மண்ணிலே வச்சேன். வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேரே இல்லாமல் நான் நட்டி வச்சேன். அதுவுமே கட்டிங்ஸ் மாதிரி தான், அதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. அது மாதிரி ஜீனியா, இப்போ நாங்கள் விரல் வைக்கிற பாருங்க, அது வந்து ஜீனியா. ஜீனியா வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு மேலே உள்ளதை கட் பண்ணி விட்டேன், ரெண்டு இலை வச்சு. இங்கே பாருங்கள், அதுவுமே வளர்ந்துருச்சு ஜீனியாவும். ஸோ கட் பண்ணிவிட்டு எனக்கு தூக்கி போட மனசு இல்லாமல் தான் சொருவி வச்சேன், வருதா பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ எந்த செடியுமே நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டான ஒரு மண் கலவை இருந்து, அது மாதிரி வெயில் அதிகமாக இல்லாமல் நிழலான இடத்துல வச்சோம் அப்படின்னா எல்லா கட்டிங்ஸும் வளருது. ஸோ இதை வந்து ஜனவரி பிப்ரவரி மாதம் வரைக்கும் நமக்கு அந்த குளிர் அடிக்கும் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம், வளர்ந்துருது. அந்த மாதிரி இப்போ விரல் வைக்கிறீங்களா, அதுலேயும் ஒரு சாமந்தி கட்டிங்ஸ் வச்சேன், அந்த ஒயிட் கலர் சாமந்தி. ஸோ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த பால்சம் விதை, இருபது ரூபா தான் இதோட விலை. எல்லாமே முளைச்சிருச்சு, நான் போட்ட விதை ஒன்றும் கூட ஃபெயிலியர் ஆகலை, முளைச்சிருச்சு. அது மாதிரி ஜீனியாவும் வாங்கினேன் நான், இது கூடவே ரெண்டுமே ஒன்றா தான் போட்டேன். பால்சம் பூத்துருச்சு, ஜீனியா இனிமேல் தான் பூக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் ஜீனியா, பர்பிள் கலர்னு போட்டிருக்காங்க, மொட்டு வந்தால் தான் தெரியும் என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே நான் எல்லாமே விதை இல்லாமல் அது மாதிரி ஃபுல்லாக நான் போடல, இதில் வந்து கொஞ்சம் தான் போட்டேன், அந்த கொஞ்சமே முளைச்சிருச்சு. பாருங்கள், ஒரு ஏழு செடிக்கிட்ட முளைச்சிருக்கு இதுலேயும். ஸோ நீங்கள் இலையெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா, எவ்வளோ பச்சை பசேல் நல்லாயிருக்கு. காரணம் வந்து மண்கலவை தான். ஸோ மண் நல்லா இருந்தால் மட்டும் தான் செடிகள் இலைகள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். உரமே தேவையில்லை இதுக்கு வந்து, இன்னும் நான் உரமே போடல அந்த ஜீனியா பால்சம்க்கெலாம். மண்கலவை தான் நல்லா பர்ஃபெக்டாக கலந்து வச்சா நல்லா முளைச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டபுள் பீன்ஸு முளைச்சிருந்தது, அதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணாமல் நட்டி வச்சேன், அதுவும் நல்லா வளர்ந்து காயும் காய்ச்சிருச்சு டபுள் பீன்ஸு. ஸோ மண் நல்லா இருந்ததுன்னா எந்த விதை போட்டாலும் முளைக்கும், எந்த செடி வச்சாலும் வளருன்றதுக்கு ஒரு உதாரணம். அப்புறம் அந்த மாதிரி நிறைய பேர் ஹைப்ரிட் சாமந்தி வாங்காதீங்க, முளைக்காது பூக்காதுன்னு வாங்க. இது வந்து ஹைப்ரிட் தான், பர்பிள் கலர் தான், அழகாக பூத்துருக்கு பாருங்கள் சாமந்தி, நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து போன மார்ச்சில் நான் வாங்கிட்டு வந்தேன் பர்பிள் கலர் சாமந்தி, இந்த வருஷம் நல்லா பூத்துருக்கு. ஸோ சாமந்திலாம் ஹைப்ரிட் நாட்டு வெரைட்டி எது வேணால் நீங்கள் வாங்கலாம், மண்கலவை நல்லா எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். நல்லா பர்ஃபெக்டான மண்கலவை எடுத்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எந்த சீசனும் பூக்கும். தக்காளி பாருங்களேன், நிறைய காய்ச்சிருக்கு. எல்லா தொட்டிலையுமே தக்காளி சீசன்றதுனால எல்லா தொட்டிலையும் தக்காளி இருக்குது, எல்லாத்துலேயுமே காய் இருக்குது. ஸோ ஒரு மாவு பூச்சி கூட இல்லை. உரங்கள் நல்லா போடுறதுனால, கரெக்டாக போடுறதுனால மாவு பூச்சி தொல்லையுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.